இருக்கிறார் இந்த வருஷம். ஐம்பத்தஞ்சு, ஆமாம், ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சாயிரம் கொடுத்து லைஃப் மெம்பர் இன்டர்நேஷ்னல்.
ஆ
அவர் எந்த கிளப்பு போனாலும் போகலாம், எங்கே போனாலும் இன்டர்நேஷ்னலாக எந்த கிளப்பு போனாலும் மெம்பர் ஆகலாம் அவர்.
அதான் மொத்தம் ஏழு பேர் தான் இருக்கிறாங்கல்ல ஐயா, உங்களோட சேர்த்து ஆறு பேர். அதான்.
ஆமாம், பி பிஆர் ரவிச்சந்திரன், திருநாவுக்கரசு, ஜீவா ஐயா, நம்ம சுழற்சி.
ஆ, அதாவது ஆயிரத்தில் ஒருவர் வாங்க, இவர் ஆறில் ஒருவர்.
ஆமாம் ஆமாம்,
எவ்வளோ பெரிய பாராட்டுக்குரியது, பெருமைக்குரியது.
இவர்தான் அவர் என்று சொல்லிக் கொள்வது பெருமையும் இருமாப்பும் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேச பேசுங்க, உக்காந்துக்கிட்டு பேசலாங்க ஐயா.
காஞ்சிபுரம் அப்துல் கலாம் சங்க தலைவர் சையத் யூசுப் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய லைன் நண்பர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். நான் சீஃப் கெஸ்ட்டாக போகிறதுக்கு தான் முதல் தரேன்னு நினைக்கிறேன். வேறு எங்கள் பட்டுமொழி சங்கத்திலலாம் இதெல்லாம் இருந்திருக்கிறேன். ஆனால் இங்கே லயன்ஸ் கிளப்பில் என்னை ஃபஸ்ட்டு கூப்பிட்டு கௌரவப்படுத்திருக்காரு நண்பர்.
ஆனால் முதல் தரம் சார், நீங்கள் முதல் தரம்.
அதனால்
மீண்டும் மீண்டும் நிறைய இடங்கள்ல வாங்க.
ஆ ஆ
அவருக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் கிளப்பு சேர்ந்தது வந்து எங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில், அப்போ தான் தொண்ணூத்தொன்னுல எங்கள் கட்டடம் கட்டின கட்டி முடிச்சாங்க அந்த வருஷம்.
ஆமாம் ஆமாம்,
அந்த வருஷம்தான் நான் தலைவர் அங்கே இருந்த அங்கே சே மெம்பராக சேர்ந்தேன். நானும் என்னுடைய நண்பர் ஒருவர் இருந்தார், தேவராஜ் கடைக்கு எதிர் வீட்டுக்கார். அவர் அந்த காலமாயிட்டார், ஜமீன்தார். நானும் அவரும் இருபத்தஞ்சி வருஷம் நண்பர்கள், ஒன்றா சேர்ந்தோம். அப்போ வந்து பெரிய பெரிய ஆளுங்களாம் இருந்தாங்க. சிட்டி பாப்பு, க கண்ணன், பெரியப்பா, அப்போ
ஒரே கிளப்பு தான், ஒரே கிளப் தான், ஓஸ் கிளப் தெரியும்.
ஆமாம், பல்லவன் அதுக்கப்புறம் ஆரம்பித்தாங்க.
அப்புறம் அதெல்லாம் அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆரம்பித்தேன் அதெல்லாம்.
அங்கே என்னை ரொம்ப ஊக்குவிப்பாங்க அவங்க. அதாவது வயசானவங்களே தவிர வந்த ஒரு வருஷத்துக்கெல்லாம் என்னை வந்து கான்ஃபரன்ஸ் கிட்ட போய் ஓட்டு போட வச்சாங்க, கிரெடென்ஷியல் கொடுத்து.
ஆ ஆ.
அது அது மாதிரி ஒரு ஊக்கம் பண்ணுறது வந்து எல்லாம் சொல்லுவாங்க, ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்து திமிரு பிடிச்ச கிளப்பு அது இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க.
அப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக போயிட்டு
அது வேறு சமாச்சாரம். ஆனால் உள்ளே வந்தால் தான் தெரியும் அதில் இருக்கிறது. என்ன நல்ல ஒரு பா இதுவாக இட்டுன்னு வந்தவங்க பழைய ஆளுங்க தான், அவங்க தான்.
Service motive, service motive action பண்ணாங்க.
Kannappa, A L Sundararajan, ஏஎல் சுந்தரராஜன் அவர் இறந்துட்டார். பேர் கண்ணப்பா, சிட்டிபாபு, பெரியப்பா ஜி சுப்பிரமணியன், இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல முறையில் இந்த கிளப்பில் எப்படி நடந்துக்கணும், எப்படி போகணும் வரணும் அப்படின்னு.
பெரியப்பா ஆமாம்,
அதுக்கேற்ற மாதிரி என் நண்பர் கூடவே இருந்தார். ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தோம். காலம் அவருக்கு வந்து சீக்கிரம் ஆக்ஷன் போயிடுச்சு.
நான் ரெகுலராக பெருமா கோயிலில் பார்ப்பேன் ரெண்டு பேரும்.
இப்போ எங்கே போனாலும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்போம். இந்த இருபத்தஞ்சி வருஷமும் ரெண்டு பேரும் எங்கள் தனித்தனியாக பார்க்கவே முடியாது.
சனிக்கிழமைனா ரெகுலராக மீட் பண்ணுவோம்.
இந்த வியாபாரத்துக்கு கடைக்கு போகிற தனித்தனி அதான் தனியாக இருக்கும், மிச்ச நேரம் எல்லாம் ஒன்றா தான் இருக்கும்.
ஆ
அவரும் வந்து லயன்ஸ் கிளப்பில் செக்ரட்டரி வரைக்கும் வந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் இதாகிட்டார். அவர் செக்ரட்டரியாக இருக்கும்போது ட்ரெஷரராக இருந்தேன்.
கொடுத்துருங்க.
அப்போ ரீஜன் கான்ஃபரன்ஸு சி சிட்டிபாபு தான் ரீஜன் சேர்மன்.
ஆ சாருக்கு இப்படி வச்சுருங்க.
அப்போ எங்களுக்கு வந்து ஃபுட் கமிட்டி கொடுத்தாரு.
ம்
பெங்களூர்லேருந்து நாங்கள் அழைச்சின்னு வந்து அது வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தோம்.
அரேஞ்ச் பண்ணிடலாம்.
மெனு கார்டு மெனு கார்டு போட்டு டேபிளில் வச்சோம் எல்லாருக்கும்.
ஓகே. ஆ
சாப்பிட்ற இடத்துல மெனு கார்டு போட்டு டேபிளில் வச்சு அவ்வளோ பேருக்கும்
போயிட்டு டீ கொடுத்துட்டு வீடியோ எடுங்க.
ஓகே.
என்னென்ன ஐட்டம் வந்தது வரலன்றதை அங்கே செக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணி நல்லா பண்ணோம்.
அப்போ அப்பயே பண்ணது.
அதில் நம்ம எங்களுக்கு எல்லாரையும் ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த நேரத்தில்.
ஒன்று எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று வைங்க.
அதனால் அப்படியே எங்களை டெவலப் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நம்ம லயன்ஸ் கிளப்பில் வந்து ரொம்ப நிறைய பேர் நிறைய விதமாக பயனடைஞ்சிருக்கிறாங்க.
நான்
வியாபார ரீதியாகவும் சரி, நண்பர்கள் ரீதியாகவும் சரி. ஒரு சின்ன சமாச்சாரம் என்னன்னா, நான் இது அப்போது லோஸ் கிளப்பு இதெல்லாம் திருச்சி பாண்டிச்சேரியெலாம் ஒன்றா இருந்தது. அப்போது பாண்டிச்சேரியில் நம்ம லைன் மெம்பர்களாக இருந்தாங்க. என்னுடைய மாமனார் தவறிட்டார். அப்போ இந்த செல்ஃபோன்லாம் கிடையாது, வெறும் லேண்ட்லைன் தான். அங்கே என் மச்சான் இருந்தான் ஒருத்தன், அவனுக்கு சொல்லணும். ராத்திரி நைட்டு நைட்டு ஒரு பத்து மணிக்கு இறந்துட்டார். பத்து மணிக்கு ஏன் சொல்கிறது, எப்படி சொல்கிறது? அப்புறம் லைன் டைரக்டர் எடுத்து பார்த்தேன். ஒரு டாக்டர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஃபோன் பண்ணேன், சார் இந்த மாதிரி நான் காஞ்சிபுரம் லயன்ஸ் கிளப்னு பேசுகிறேன், இந்த மாதிரி இந்த தெருவில் அந்த தெருவில் அந்த தெருவில் யார் இருக்காங்கன்னு பார்த்தேன். அந்த தெருவில் ஃபோன் பண்ணேன். அப்படிங்களா, என்ன சொல்லுங்கண்ணா. சார் பிஸியாக இருப்பீங்க நீங்கள், உங்களுக்கு ஒரு பொண்ணு இல்லைன்னு சொல்லுங்கண்ணா. சார் இந்த மாதிரி வந்து அவர் தவறிட்டார், கொஞ்சம் அவர் வந்து ஊருக்கு அனுப்பிச்சி விட்டுடுங்க அப்படின்னு. அவர் போய் அந்த நைட்டில் அவர் போய் எழுப்பி இட்டாந்து அவர் கார் அரேஞ்ச் பண்ணி அனுப்பிச்சி விட்டார்.
ஆ அனுப்பிச்சு வச்சார்.
லயன்ஸ் கிளப்பில் நம்ம வந்து நம்முடைய
அது ஒரு கன்வீனியன்ட். அந்த காலத்தில் அறிமுகமே இல்லைனா கூட நம்ம பயன்படுத்திக்கணும்.
அந்த நம்ம ஒரு செய்கிறாங்க, செய்கிறவனுடைய அவங்களுக்கு வந்து ஒரு இது வந்துருச்சு, மெச்சூரிட்டி. இந்த சேவை செய்யணுன்ற போது எல்லாரும் பார்க்கற போது எல்லாரும் டாக்டர் செய்கிறாருன்னு சொன்னாக்கா.